அண்ணனுக்காக பாண்டியனோட பணத்தை ஆட்டையை போடுற kathir, Thangamayil-க்கு உதவி செய்ய போகிற Meena. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனாவை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும், அதே நேரத்தில் அவங்க அப்பாவும் அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தில் மாமனாருக்கு பிடிச்ச மருமகனாக செந்தில் மாற போகிறாரு. ஸோ அந்த வகையில் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே எழுதி அதில் பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலையில் சேரணும் அப்படிங்கிற மாதிரி சபதம் போட்டார். இந்த சபதத்தை kathir video எடுத்து Meena கிட்ட காட்டிடுறாரு. Meena செந்திலோட அன்பை பார்த்து பூரிச்சு போயிடுறாங்க. அடுத்ததா Thangamayil and Saravanan honeymoon கிளம்புன நிலையில பாண்டியன் செலவுக்காக காசை அள்ளி கொடுக்குறாரு. இதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. ஏன்னா செந்தில் Meena போகும்போது கம்மியான பணத்தை கொடுத்து பார்த்து செலவு பண்ணு அப்படிங்கிற மாதிரியா சொல்லி அனுப்புனாரு. ஆனால் சரவணன் அண்டு தங்கமயில் அப்படிங்கிற மாதிரி வரும்போது யோசிக்காம பணத்தை வாரி கொடுக்குறாரு. அப்போது தங்கமயில் அம்மோட அம்மா பாக்கியம் வீட்டுக்கு வந்து தங்கமயில் கிட்ட உனக்கு கிடச்சிருக்க இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி மாப்பிள்ளை நீ என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிற அளவுக்கு அவரை மாற்றி காட்டு அப்படிங்கிற மாதிரியாவும் ஐடியா கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே சென்னைக்கு கிளம்பிடுறாங்க. இதை தொடர்ந்து சென்னைக்கு போனதும் சரவணன் அண்டு தங்கமயில் ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே மீதி பணம் 21,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கு சரவணன் நாங்கள் 5,000 ரூபாய் கொடுத்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ஹோட்டலில் அந்த தொகை வெறும் அட்வான்ஸ் தொகை மட்டும்தான், மீதம் இருக்கிற 21,000 நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் உங்களை ஹோட்டலுக்குள்ளே நாங்கள் அலோவ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் தங்கமயில் சரவணன் திட்டாமல் இருக்கிறதுக்காக எதுவுமே தெரியாதது போல் முதல்ல கண்ணீர் வடித்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக சரவணன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கதிருக்கு கால் பண்ணி விஷயத்தை சொல்கிறாரு. அப்போ kathir கொஞ்ச நேரம் அங்கே வெயிட் பண்ணுங்க, நான் பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மேலும் இந்த விஷயத்த கடைக்கு வந்து செந்தில்கிட்ட kathir சொல்கிறாரு. அந்த நேரத்தில் பாண்டியன் ஃபோனை வச்சுட்டு வெளியே கிளம்பிடுறாரு. உடனே ஃபோனை எடுத்து அதன் மூலியமாக பணத்தை சரவணனுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி kathir முயற்சி பண்ணுறாரு. ஆனால் செந்தில் அப்பா பணத்தை எடுத்தால் பெரிய பிரச்சனையாக மாறிடும், அதனால் அதை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் கதிருக்கு இப்போ வேற வழி இல்லாததுனால அப்பா பணத்தை ஆட்டையை போட்டு சரவணனுக்கு அனுப்பி வைக்க போகிறாரு. இதுக்கிடையில் செந்தில் Meena கிட்ட பணத்தை கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அதுக்குமே kathir அன்னிக்கிட்ட கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் மறுப்பு தெரிவிக்கிறாரு. இருந்தாலும் இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிய வரும்போது தங்கமயிலுக்கு உதவி பண்ணுற விதமாக பணத்தை கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே தாண்டி kathir தான் பணத்தை எடுத்து செலவு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது பாண்டியனுக்கு தெரிய வரும்போது வீட்டில் ஒரு மிகப்பெரிய பிரளயமே வெடிக்க போகுது. வழக்கம் போல் இதை வேடிக்கை பார்க்குற தங்கமயில் அப்போ கூட திருந்த மாட்டாங்க. அண்ட் கடைசி வரைக்குமே பாண்டியனுக்கு வேண்டாத பிள்ளையாக தான் kathir எல்லா தப்பையுமே அவரோட தலையிலேயே தூக்கி போட்டுக்கிட்டு சுமக்க போகிறாரு. ஸோ எனவே இந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ எனவே இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யார் அண்ட் உங்களை ரொம்பவே இரிட்டேட் பண்ணுற கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.